15,500.
15,500.
ஆமாம்
கயிறுலாம் புதுசா போட்டு கட்டியிருக்கீங்களே, இப்போ வாங்கி கட்டினீங்க கயிறு.
ஆமாம், புதுசு கயிறு வாங்கணும். ஆமாம், சீதனமாக கொடுக்குறதுக்கு.
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
தாய் மாமா கடை சீதனம் கொடுக்க.
தாய் மாமன் சீருக்கு, தங்கச்சிக்கா அக்காக்கா?
ஆமாம், தங்கச்சிக்கு.
தங்கச்சி மகளுக்கு என்ன?
ஆமாம்
சரி, அட்டகாசமா வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், செம்பரி தான் கொடுக்கணும்.
செம்மறி தான் கொடுக்கணுமா எப்படி? தாய் அதான் ஒரு இது முறை.
ஆமாம், சபைக்கு செம்பரி தான் எடுக்கும்.
சரி, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
எங்களுக்கு பேட்மானாரம் பக்கத்தில் எசங்குளம்.
அங்க இருந்து இங்க வந்திருக்கீங்களே, இதுதான் பெஸ்டா இருக்குமா அந்த சந்தை?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படியா? சரி, முதல்ல என்ன விலை சொன்னாங்க, எப்படி வாங்குனீங்க?
அவங்க சொன்னது 20 ரூபாட்ட சொன்னாங்க.
சரி,
15,500 அண்ணன் தான் வாங்கிட்டு வந்தார்.
அண்ணன் தான் வாங்கியிருக்காங்கண்ணா.
ஆமாம்,
எப்படி முத விலை எவ்வளோ வச்சீங்க?
14 வச்சோம்.
14.
ஆமாம்
20 சொன்னதை 14க்கு வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், ரொம்ப இது பண்ணார்.
கொஞ்சம் இது பண்ணிருப்பார. சரி,
அண்ணன் தான் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வாங்கணும்.
கொஞ்சம் கொஞ்சமா விலை கூடி கடைசியா முடிஞ்ச விலை 15,500, 1,500 ரூபா கூடி இருக்கு.
15,500. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இட மதிப்பு எதுவும் பாத்தீங்களா?
இடம் மதிப்பு 20.
20 கிலோ. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
7000 மணிலேருந்து வரேன்.
7000. வியாபாரியா சம்சாரியா?
வியாபாரி தான்.
வியாபாரி. எந்தெந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க?
எட்டயபுரம் எல்லா சந்தையும் போவோம்.
எல்லா சந்தைக்கும் போயிருங்க.
அருப்புக்கோட்டை, பாம்பு கோயில், எல்லா சந்தையும் போவோம்.
ம் சரி, என்ன ரெண்டு வாங்கியிருக்கீங்க?
ஆமாண்ணே,
அதுவும் பைக்கில் போட்டு கட்டியாச்சு.
லாங்கு போகணும், 7000 மணி போகணும்.
சரி.
அதனால் ஆள் தேவையில்ல, ஒன்றும் இல்லை, பிடிச்சிட்டு அமௌண்ட்டில் போய்கிட்டே இருக்கலாம்.
இல்லை, இது ஒரு பெட்டி வச்சுக்கலாம் இல்லையா?
பெட்டியும் வச்சுக்கலாம்.
ம்,
அதனால் இது துள்ளு இதுனா ஒரு பிரச்சனையும் கிடையாது. அமௌண்ட்டில் உள்ளே போய்கிட்டு காத்தோட்டம் இருக்கும், எல்லாம் அதோட போய்கிட்டே இருக்கும்.
துள்ளாது, அப்படியே படுத்துக்கிடும். ம் சரி, இது ரெண்டு பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
ரெண்டு மொட்டை தான்.
ரெண்டும் பொட்டை குட்டி.
ஆமாம், இது 6 6 12 ரூபாய்க்கு.
என்ன விலைக்கு முடிஞ்சது இது?
இது 6 ரூபா, இது 6 ரூபா, 12,000.
12,000. இந்த வண்டியில போறது இந்த ஐடியா எப்படி கண்டுபிடிச்ச?
இல்லை, நம்ம எப்பயுமே போவோம். நம்ம எப்பயுமே, ஆமாம், எப்பயுமே இது அதெல்லாம் சுடாது.
அப்படியா? இது கீழே அந்த சைலன்சர்லாம் சுடாதா?
அதான் சாக்கு, நம்ம சாக்கு கனத்த சாக்கு போட்டுருக்கோம் பாருங்க.
சுடாதா? சரி, சேஃபாக இருந்துக்கூடும்.
ஆமாம்,
சரி, ரைட். விலைகள்லாம் எப்படிண்ணா இருக்கு?
விலை அதிகமாக தான் இருக்குது எல்லாம். ஒன்றும் வாங்க முடியல.
ம் ம்
கறிக்கடை வச்சுருக்கேன்.
சரி,
ஒன்றும் விலை ஒன்றும் கட்டாக மாட்டேங்குது. சரி போட்டாச்சு, கறிக்கடை போட்டாச்சு அப்படின்னு சொல்லி ஓடிக்கிட்டு இருக்குது.
நடத்தி ஆகணும்.
அப்படியே ரெகுலர் பண்ணணும்னு ஓடிக்கிட்டு இருக்கு.
ம், வளர்ப்புக்கு தானா? மொத்தமாக வாங்கினமா இருக்க? கீழமங்கலம் சிவன் கோயில் பக்கத்துல இருந்து வராங்க.
ஆ
எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? நிறைய வாங்கினமா இருக்க.
குட்டி வந்து 12 குட்டி.
12 குட்டி இன்னைக்கு வாங்கியிருக்குது.
ஆமா,
என்ன மொத்தமா வாங்கிட்டீங்களே?
மொத்தம் ஆவரேஜா 7500 கரை வருது.
ஒரு குட்டி 7,500.
500
எல்லாம் எத்தனை மாசம் குட்டி இருக்கும் இதெல்லாம்?
குட்டி வந்து 5 மாசம், 7 மாசம், 8 மாசம்,
5ல இருந்து 8 மாசம் வரைக்கும்.
8 மாசம் வரைக்கும்.
ரைட். என்ன மொத்தமா அவ்வளோத்தையும் வாங்கியிருக்கீங்க?
உங்க தமிழர் நிலத்தை பார்த்து தான் கடா குட்டிங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சு.
அப்படியா?
ஆடு வேண்டாம், கடா குட்டி வளர்ப்புங்கிற ஒரு எண்ணம்
சரி, அது வளர்த்து அந்த மாதிரி லாபங்கள் எடுத்திருக்கீங்களா? ஓ, ம்,
கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கோம். இப்பதான் பிக்கப் பண்ண ஆரம்பிச்சிருக்கு, நம்பிக்கை வந்திருக்கு.
நம்பிக்கை வந்துட்டு.
ஆமா,
சரி, இன்னைக்கு எஸ்டிமேட் எவ்வளோ வந்தீங்க, எவ்வளோக்கு முடிஞ்சது?
இன்னைக்கு வந்து 1 ரூபாய்க்கு வந்தோம், 90க்கு வாங்கியாச்சு.
சரி, 90க்கு வாங்கியாச்சு.
ஆமா.
என்ன விலைக்கு முடிஞ்சது? மூணும் சேர்த்து, மூணுமே சேர்த்து 10,700. இது என்ன, எப்போ வந்தீங்க சந்தைக்கு?
காலையில வந்து
எத்தனை மணிக்கு? 8 மணிக்கு. இந்த குட்டிகளை வாங்கி வளர்த்தா நமக்கு என்ன ஒரு என்ன என்ன யோசனை வாங்கியிருக்கீங்க?
என்ன வளர்த்தா மேய்ச்சி மேய்ச்சி போய் கிடைக்கும்னு தான் வாங்கியிருக்கோம் ஐயா. வீட்டில் கிடக்கிறதுக்கு வயசாயிட்டு வளர்த்தா என்னமோ ஒரு 3 மாதத்துக்கு வளர்த்தா இன்னும் 2000 3000 கிடைக்கும் வாங்கி.
சரி, கிடைக்கும் அப்படின்னு யோசனை வாங்கியிருக்கீங்க. என்ன ராஜனா, இந்த குட்டியை விலை சொல்லுங்க.
ஆ
ஜமுனாபாரி காது வளர்ந்த குட்டி.
8,500 சொல்லுதேன்.
கெட்ட பொட்டை குட்டியா கடா குட்டியா?
பொட்டை குட்டி,
பொட்டை குட்டி. பல்லு போட்டிருக்கா பல்லு போடலையா?
பல் போடலை.
பல்லு போடல, பொட்டை குட்டி. என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
8,500 ரூபா சொல்லுதேன்.
எவ்வளவு?
8,500 சொல்லுதேன்.
8,500 சொல்ற விலை. கேள்வி எதுவும் வச்சாங்களா? எவ்வளவு?
கேட்டாங்க 7,500 கேட்காங்க.
சரி, 7,500 வரைக்கும் வந்திருக்கு. இன்னும் எவ்வளவு வந்தா கையில கொடுப்பீங்க?
ஒரு 8 ரூபானா கொடுத்துருவேன்.
8 ரூபானா கையில கொடுத்துடலாம். சரி, எப்படி இருக்குன்னு அன்னைக்கு சந்தை நிலவரங்கள் எப்படி இருக்கு?
இன்னைக்கு சந்தை எல்லாமே சுமாரா இருக்கு.
வந்தது வந்து சுமாரா இருக்கு. ஓகே, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். சொல்லுங்க.
சரி, என்ன எத்தனை உருப்படிகள் வாங்கணும்னு வந்தீங்க, எப்படி முடிஞ்சது?
ஒரு உருப்படி தான் வாங்கணும்னு வந்தோம்.
என்ன ஒண்ணு
ஒன்று சித்தி வீட்டில் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக வாங்குறதுக்காக வந்தோம்.
அவங்களுக்கு வாங்கி கொடுக்குறீங்களா?
ஆ வாங்கி கொண்டு கொடுக்கறதுக்கு வந்தோம்.
சரி, ஆடு வளர்ப்புல உங்களுக்கு அனுபவம் இருக்கு என்னப்போ?
ஆ இருக்குண்ணே, இருக்கு.
சரி, இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது வந்து 16 ரூபாண்ணே.
16,000. எவ்வளவு சொல்லி எவ்வளவு குறைக்க முடிஞ்சது?
ஆ 16,000. அவங்க 18 ரூபா சொன்னாங்க, 2 ரூபா குறைச்சி 16 ரூபாய்க்கு கொடுத்தாங்க.
2 ரூபா குறைச்சி 16 ரூபா.
16 ரூபாய்க்கு கொடுத்தாங்க.
இந்த ஆடு ஓரளவு நல்லா வளர்ப்புக்கு ஏற்றது தானா?
நல்ல ஆடு தான், நல்ல ஆடு தான், ஆடு நல்ல ஆடு தான்.
சரி, ரைட்.
நல்லா வளர்த்தியான ஆடு, கால் நல்லா நீட்டு போக்கா இருக்கும். நல்லா வளர்த்தியான குட்டி, நல்லா வளர்க்கும் வளர்க்கும்.
குட்டியை நல்லா வளர்க்கக்கூடியது.
ம் வளர்க்கும்.
குட்டி இருக்கா? குட்டியை பிரிச்சிருக்கா?
ஒரு குட்டி இருக்கு. ஓ ஒரு குட்டி ஆடு சேர்ந்தா 16.
ஒரு குட்டி ஆடு. என்ன என்ன சின்ன குட்டி ஒண்ணு வாங்கியிருக்கீங்க?
ஒரு ஆடு ஒரு ஊட்டி போட்டிருக்கேனே.
சரி, ஒரு குட்டி.
ஆமாம். ஆ
மொதல் ஈத்தா ரெண்டாவது ஈத்தா?
என்ன ரெண்டாவது இதுக்கு ஒரு ஆடு.
ரெண்டாவது ஈத்துல ஒரு குட்டி தான் போட்டுச்சு.
ஆமாம் ஆமாம்.
சரி,
அதுக்கு தானே ஒரு இளங்குட்டி.
பால் இருக்கா?
ஆ ஆட்டில் பால் இருக்குண்ணே. அது இது கிடா குட்டிண்ணே.
இது பொட்டை குட்டியா கடா குட்டியா? கடா குட்டி. போட்டு ரொம்ப கம்மியா இருக்கும் உங்களுக்கு.
எனக்கு இப்படி தான் தேவைப்படுது. ஈண்டு 3 நாள் தானே ஆகுது அந்த ஆடு.
3 நாள் தான் ஆகுது. என்ன இதை கொண்டு சேர்த்தா சேர்த்துக்கிடுமா?
ம் சேர்க்க வைக்கணும்.
சரி, எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவுக்கு முடிஞ்சது?
2000 ரூபா சொன்னாங்க, 1500 ரூவான்னு வாங்கியிருக்கேன்.
1500 விலை சரிதானா?
சரிதான்னு நினைக்கிறேன்.
ஆனா இது வந்து பள்ளையாட்டு வர்க்கமா?
ஆமாண்ணா.
பள்ளையாட்டு வர்க்கம். குட்டி இருக்கா? குட்டியை பிரிச்சிருக்கா? சென்னையா இருக்கா?
இல்லைண்ணா, சென்னையாடுண்ணா.
சென்னையா இருக்கு. எத்தனை மாசம் சென்னை?
இன்னும் 2 நாள்ல 3 நாள்ல ஏனிடணும்.
2-3 நாள்ல குட்டி போட்டுருமா? எப்படி கண்டுபிடிச்சீங்க?
சட்டக்குள்ள நெருங்கிட்டுண்ணா.
ஓ, எது?
இந்த சட்டக்குழி வந்து நெருங்கி.
ஓ, இது வந்து ஆமா, இதுல பள்ளம் கிடக்கு.
ஆமா, பள்ளங்கடை.
இது பள்ளம் கிடந்தா 2-3 நாள்ல குட்டி போட்டுரும்.
ஆமா, அது
பல்லு எப்படின்னா இருக்கு?
பல் 2 பல்லுண்ணா.
2 பல்லு. 2 பல்லுன்னா எத்தனை வருஷத்து ஆடு?
ஆ ஒரு வருஷமா இருக்குண்ணா. ஒரு வயசு தான் ஆகுது இப்போ.
ஒரு வருஷம், ஒரு வயசு தான்.
அது
இந்த ஆடை செலக்ட் பண்றதுக்கு என்ன ரீசன்?
இப்படி யாரும் தான் வீட்டில் விருப்பப்பட்டு வளர்ப்பாங்க.
அப்படியா?
எங்க வீட்டில் இப்படி ஆசை, சின்ன குட்டிலாம் வாங்கி வளர்க்குறது.
அப்படியா? சரி, என்ன சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
12 ரூபா சொன்னாங்க, 9 ரூபான்னு முடிச்சோம்.
9 ரூபா. எட்டயபுரம் பொட்டுல செம்மறி குட்டி. கெடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஆமாண்ணே. என்ன இது கிடா குட்டி.
கெடா குட்டி. இது ஒரு வருஷம் இருக்குமா?
ஆமா, ஒரு 8-9 மாதம் வளர்ப்பு இருக்கும்.
9 மாசம் வளர்ப்பு தான்.
ஆமாம், வாங்கியிருக்கேன்.
சரி, வாங்கியிருக்கீங்களா விற்க கொண்டு வந்தீங்க? என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயில் கொடைக்கு வாங்கியிருக்கேன்.
கோயில் கொடைக்கு.
ஆமாம் ஆமாம், கொடுக்கலாம்.
கோயில் கொடைக்கு செம்மறியும் கொடுக்கலாம்.
செம்மறி கடா கொடுக்கலாம், வெள்ளாட்டை கடா கொடுக்கலாம், எல்லாம் கொடுக்கலாம்.
எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க, எப்படி முடிஞ்சது இன்னைக்கு?
ரேட்டு இன்னும் கொஞ்சம் கிராக்கி தான், ஆனால் எதிர்பார்த்த விலை கொஞ்சம் முடிஞ்சிருக்கு.
நீங்க எதிர்பார்த்ததுல முடிஞ்சிட்டு.
ஆமாம் ஆமாம், ஆள் தெரிஞ்சால் மோத்துக்காண்டி கொஞ்சம் கொடுத்துருக்காங்க.
அப்படியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது எப்படி, இதுல என்ன ஸ்பெஷல்னு இதை பிடிச்சிட்டீங்க எவ்வளவு குட்டிகள்ல?
நல்ல பொட்டு குட்டி கிடா, நல்லா கொஞ்சம் வளர்ப்பான கிடா.
ம் ம்
அந்த 8 மாசத்துல கொஞ்சம் பரவாயில்ல வளர்ப்பு இருக்கு, வளர்த்துருக்கு.
நல்லா வளர்த்துருக்கு.
ஆமாம்.
சரி, வளர்த்து கொண்டு போவீங்களா உடனே கொண்டு போயிடுறீங்களா?
இல்லை, உடனே கோயிலுக்கு வர செவ்வாய்க்கிழமை எனக்கு.
சரி, என்ன விலைக்கு முடிஞ்சதுண்ணா?
இது வந்து 8,500 முடிஞ்சுது.
8,500.
ஆமாம், ஏன் 10,500 சொன்னார்.
வியாபாரி சொன்னது 10,500 சொன்னதை 8,500
மதிப்பு வந்து 9 கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
ஆமாம் ஆமாம், 8,500 வாங்கிருக்கீங்க.
நீங்க 8,500க்கு பரவாயில்ல, குறைச்சா வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
16 ரூபா இந்த ஆடு.
எந்த ஆடு? இந்த ஆடு 16,000மா?
ஆமாம், மரி ஆடும் குட்டியே ஆடும் தான்.
சரி, இதுக்கு குட்டி இருக்கா இல்லையா? ஓ, குட்டியும் ஆடும் 16,000. குட்டி என்ன குட்டினா?
ஆமாம், பொம்மரி.
பொம்மரி. 2 மாசம் இருக்குமா? போட்டு கூட இருக்குமா? 2 மாசம் குட்டி இருக்குமா?
அது இப்போ 3 மாதம் இருக்கும்.
3 மாசம் குட்டி இருக்கும், பொம்மரி.
ஆமாம்,
அடுத்த ஆடு எதுவும் சனையா இருக்குமா?
ஆடு ஜனம் என்ன யார் பார்த்தா?
தெரியாது, நீங்க கண்காணிக்கல.
ஆமாம்,
பல்லு எப்படி இருக்கு?
பார்த்தா தெரியும். பால் குடிக்கணும்.
பல்லு பார்த்தாதான் தெரியும். என்ன ஒரே ஏட்டி புட்டியா இருக்கு இப்ப பதில்லாம். அண்ணா, இது ரெண்டு என்ன விலைக்கு முடிஞ்சது? ம் சரி, பின்னாடி இருக்கிறது 10, அது 11. 10 11 ரெண்டும் கிடா தானா?
ஒன்று ஆடு, ஒரு கடை.
ஒரு ஆடு ஒரு கிடா. என்ன ரெண்டு தான் வாங்கியிருக்கீங்களா வேற எதுவும் வாங்கி வண்டியில?
ஆமாம், ரெண்டு ரெண்டு வாங்கியிருக்கேன்.
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? வளர்ப்புக்கா கோயிலுக்கா?
கோயில் வளர்ப்பு, கோயில் கொடைக்கு.
கோயில் கொடைக்கு. விலைகள்லாம் எப்படி இருக்கு சந்தையில் இன்னைக்கு?
விலை கொஞ்சம் சூட்டாக தான் இருக்குது.
எப்போ வந்தீங்க சந்தைக்கு?
காலைல 7 மணி.
7 மணிக்கு. இந்த சந்தைக்கு வர்றதா இருந்தா எத்தனை மணிக்கு வரணும்?
7 மணிக்கு வந்தால் போதும், வாங்கி.
போதும், குட்டிகள் வாங்கிடலாம். 10,000 கிடா குட்டி. இட மதிப்பு என்ன பாத்தீங்க?
எனக்கு தெரியாது, நான் புதுசு டெய்லர்.
தெரியாது. வாங்கினது 10,000.
அவ்வளோ.
இது சின்ன பால்குடி குட்டி வச்சிருந்த மாதிரி இருக்கு, வேற குட்டிகள்லாம் கொண்டு வரலையா?
கொண்டு வரல, இப்போ இது வாங்கினேன் வரையில.
அப்படியா, வாங்கியிருக்கீங்களா?
ஆமா ஆமா, 2,300க்கு வாங்கியிருக்கு.
என்ன விலைக்கு முடிஞ்சது? 2300க்கு வாங்கினது.
ஆமா ஆமா, கெடா குட்டி.
பால்குடி குட்டியா? கிடா குட்டி, பால்குடி குட்டி. இது மயிலம்பாடியில வருமா பொட்டுல வருமா?
பொட்டு குட்டியில வரும்.
பொட்டு குட்டியில தான் வரும்ண்ணே. வித்தியாசமான கலரா இருக்கு. கொடுக்கறதா இருந்தா கொடுப்பீங்களா?
கொடுப்பேன்.
ஒரு 200 300 வச்சு கையில கொடுக்கலாம்.
2,500ன்னா கொடுத்துடலாம்.
2500னா கொடுக்கலாம். எவ்வளவு நாள்ல இறகடிக்கும்? ஒரு குட்டி பிறந்து எவ்வளவு நாள்ல இறகடிக்கும்?
2 மாசத்துல இற கிடைக்கும்.
2 மாசம். இன்னைக்கு சந்தை நிலவரங்கள் எப்படி இருக்கு?
சந்தை பரவாயில்லண்ணே, ரொம்ப அதிகமான இதுவும் இல்லை, சுமாராக இருக்கு.
இல்ல குட்டிகள் வரத்து எப்படி இருக்கு, விற்பனை எப்படி இருக்கு, வாங்குறதுக்கு ஆள்லாம் இருக்கா, விலைவாசி எல்லாம் எப்படி இருக்கு?
விலைவாசி வெள்ளாட்டங்கடா விலை இருக்கு,
வெள்ளாட்டம் கிடாய்க்கு விலை.
விலை இருக்கு.
ஆடுகள் எது விற்பனை ஆகுது இன்னைக்கு அதிக அளவுல?
கிடா தான் அதிகமாக விற்பனை ஆகுது. கிடா அதிகமாக விற்பனை ஆகுது.
கிடா தான் விற்பனை ஆகுது.
ஆடு சுமாராக தான் விற்கும்.
ஆடு சுமாரா தான் விற்கும். ரெண்டும் சேர்த்து 17,000. இந்த செம்மறி என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
செம்பரி வழக்க தான்.
வளர்க்க. இந்த மாதிரி செம்மறிகளை அதாவது ஒரு 8 மாசம் 9 மாசம் இருக்கும்ண்ணே.
9.
இந்த குட்டிகளை வாங்கி வளர்த்தா லாபம் இருக்கான்னு கேட்கிறேன்.
லாபம்.
எப்படி கறிக்கடைக்காரங்களை பேஸ் பண்றீங்களா, பக்ரீத்தை கனெக்ட் பண்றீங்களா?
பக்ரிக்கு தான்.
பக்ரீத் தான்.
16.
ஆடும் குட்டியும் சேர்த்து.
ஆமா.
இது குட்டி என்ன குட்டி? பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கெடாமரி. கெடாமரி.
கிடாமரி. 4 மாசத்துக்கு மேல இருக்கும் உங்களுக்கு கிடாமரி.
ஆமா.
ஒரு குட்டி ஆடு என்ன விலைக்கு முடிஞ்சது?
18 சொன்னாங்க, 16.
18 சொல்லி 16,000. பல்லுல நல்லா இருக்கா ஆட்டுக்கு?
பல்லு 4 பல்லு.
4 பல்லு பரவாயில்லையா, நல்ல வளர்ச்சி இருக்கு.
19 ரூபா.
3 20.
மூணும் சேர்த்து 20,000. எல்லாமே கடா குட்டியா பொட்டை குட்டியா?
3 கிடா குட்டி தான்
மூணு கடா குட்டி. 6 மாசம் குட்டி இருக்குமா?
இருக்கும்.
6 மாதம் கூட இருக்கும்.
கூட இருக்கும். 20,000. வியாபாரி சொன்னது
வியாபாரி சொன்னது 25.
25 சொன்னது 5,000 ரூபா குறைச்சிருக்கீங்க. எவ்வளவு நாள் வளர்ப்பு, எப்படி விற்பனை?
எவ்வளோ நாள் வளர்ப்புனா இல்லை, விற்கத்தான் விற்கத்தான்.
தேவைப்பட்டா விற்பனையா இல்ல ஒரு கணக்கு இருக்கா? தேவைப்பட்டா கூட ஒரு 500 1000 வந்தா வித்தரலாம்.
ஆமாம்.
17,000மா? பல்லு எப்படி இருக்கு? பல்லு நல்லா இருக்கு. ஆடு எத்தனை மாசம் செனை? 3 மாசம் செனை. 17,000. ஒரு குட்டி ஆடு என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது 12 ரூபாண்ணா. 12.
12,000.
ஆமாம்.
இது குட்டி பொட்டை குட்டியா கடா குட்டியா?
பொம்மரி.
பொம்மரி.
ஆமாம்.
ஆட்டுக்கு பல்லு எப்படி?
பல்லு 6 பல்லு.
ஆடு இந்த மாதிரி ஆடுகளை வாங்கினா நமக்கு லாபம் இருக்குமா? என்ன கணக்குல வாங்கியிருக்கீங்க?
லாபம்னா ஒரு 6 மாதம் வளர்க்கணும்.
சரி.
வளர்த்தா குட்டி ஒரு 6-7 ரூபாய்க்கு போகும். ஆடு ஒரு பாதி ரேட்டு 4 ரூபா விழும்.
சரி,
அது ரெண்டாவது ஈத்து போட்டோம்னா நமக்கு லாபம் கிடைக்கும்.
லாபம். எல்லாரும் பெரும்பாலும் இப்போ வாங்குறவங்க பூரா கிடா குட்டியா வாங்கி வளர்க்காங்களே, நீங்க அத
கிடா குட்டி வாங்கி வளர்க்காங்கன்னா அது 6 ரூபாய்க்கு வாங்கினா 3 மாதம் வளர்த்து ஒரு 10 ரூபாய்க்கு விற்பாங்க. அவ்வளோதான். மாற்றி 1000 ரூபாய் பார்க்கணும்.
பார்த்தா லாபம் தான்.
பொருளை பொருளாக பார்த்தா தான் லாபம்.
நம்ம முதல் போட்டிருக்கோம், பொருளை பொருளா பார்க்கணும்.
இல்லைன்னா நமக்கு
நம்ம பிள்ளைகள் எப்படி வளர்க்கும் அதே மாதிரி தான். மழையில நனைய விடாம வைக்கணும் அதே மாதிரி தான்.
இல்லைன்னா ரொம்ப.
கஷ்டம். என்ன விலைக்கு முடிஞ்சது? என்ன விலைக்கு முடிஞ்சது? ரெண்டு குட்டி
ஜோடி 7 ரூபா.
ஜோடி 7,000. எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
ஆமாண்ணே, 4 குட்டிண்ணே.
4 குட்டி.
ஆமாம், ஆமாண்ணே, ஆமாம், ஆமாண்ணே.
ஜோடி 7,000. 7 7 14,000 ரூபாய்க்கு 4 குட்டி வாங்கியிருக்கீங்க. பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கெடா குட்டி தானே நாலும் கெடா.
எல்லாமே கடா குட்டி.
ஆமாம்,
இது இற கடிக்குமா எப்படி? பால் போட இற கடிக்கிறாப்புல குட்டி தான்.
இற கடிக்கணும். இற கடிக்கும். ஆமாம், இற கடிக்கிற மாதிரி தான்.
என்ன இந்த ஸ்டேஜ்ல குட்டி வாங்கியிருக்கீங்களே, கொஞ்சம் சின்னதா இருக்கே.
அதான் நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி தான். ஆமாம், இந்த 16 ரூபா சொன்னாங்க.
விலை எவ்வளவு சொல்லி எவ்வளவு குறைச்சிங்க? சரி, 14 ரூபாய்.
14 ரூபாய்க்கு ஜோடி, 14 ரூபாய்க்கு.
இன்னைக்கு வாங்குற அளவுக்கு இருக்கா?
ஆமாண்ணே, இன்னைக்கு வாங்குற அளவுக்கு இருக்கு.
சேர்த்து 4,500.
ரெண்டு கிடா குட்டி தான்.
ரெண்டும் கிடா குட்டி. ரொம்ப சின்ன குட்டியா இருந்த மாதிரி இருக்கே, பரவாயில்லையா?
ஆமாம்
இப்படிதான் எதிர்பார்த்து வந்தீங்களா?
ஆமாம்.
ம். இது எப்படி வளர்ப்பீங்க, எப்படி விற்பனை பண்ணுவீங்க? எப்படி சும்மா பொழுதுபோக்கா பிசினஸா?
வீட்டில் சின்ன பிள்ளைகள் இருக்கு, அதுக்காண்டி வளர்ப்போம்.
ஆசைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. எப்படி இருக்கு விலைவாசிலாம்? எப்படி இருக்கு? நினைச்ச மாதிரி இருக்கா எப்படி?
நீ பரவாயில்ல, நல்லாட்டுக்கு நல்லா.
நல்லாட்டுக்கு நல்ல விலை.